சீரோடும் சிறப்போடும் தலைமை தாங்கி நடத்தி கொண்டிருக்கிற நமது பேரன்புக்கும் பெரும் மரியாதைக்கும் உரிய தமிழகத்தினுடைய நாளைய முதல்வர் தளபதி மு.க. ஸ்டாலின் அவர்களே, இந்த சிறப்பான ஏற்பாட்டை மிக அருமையாக ஒன்றிணைத்து நடத்துவதற்கு எல்லா முயற்சிகளையும் மேற்கொண்டு சிறுபான்மை சமுதாய மக்களை எல்லாம் ஒன்று திரட்டுகிற ஒரு அருமையான பணியை செய்து வருங்காலத்தில் திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய சிறுபான்மை அணி இனி எல்லோரும் பாராட்டக்கூடிய அளவுக்கு அது தனது சாதனைகளை படைக்கும் என்று நிரூபித்திருக்கிற டாக்டர் மஸ்தான் அவர்களே, இந்த விழாவுக்கு வருகை தந்து சிறப்பாக உரையாற்றி அமர்ந்திருக்கிற நமது பெருமைக்குரிய பேராசிரியர் ஜவாஹிருல்லா உள்ளிட்ட சமுதாயத்தினுடைய அறிஞர் பெருமக்களே, ஆலிம் பெருமக்களே, அருமை சகோதர சகோதரிகளே, இந்த சிறுபான்மையின் அணி நடத்துகிற கருத்தரங்கத்தில் நம்மோடு பங்கேற்று விழாவுக்கு பெருமை சேர்த்து கொண்டிருக்கிற நமது பெருமைக்குரிய முன்னாள் மத்திய அமைச்சர் தயாநிதி மாறன் அவர்களே, எங்களது திருச்சியை சார்ந்த நாங்கள் என்றும் அமைச்சர் என்று பாராட்டுகிற KN Nehru அவர்களே, எனது பெருமைக்குரிய சகோதரர் TKSN Elangovan அவர்களே மற்றும் திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய முன்னணி தலைவர்களே, எனது பெருமைக்குரிய அண்ணன் பொன்முடி அவர்களே மற்றும் இங்கே வருகின்றிருக்கிற பெருமைக்குரிய பெரியோர்களே, திரளாக கூடியிருக்கிற அருமை சகோதர சகோதரிகளே, உங்கள் அனைவருக்கும் முதலில் எனது நன்றியினையும் வாழ்த்தினையும் நான் தெரிவித்துக் கொள்கிறேன். இதுவரை உரையாற்றியவர்கள் பேசிய கருத்துக்களையெல்லாம் நீங்கள் தெளிவாக கேட்டு அமைதியாக இருந்து ஒரு முடிவுக்கு வந்திருப்பீர்கள் என்று நான் நம்புகிறேன்.
தமிழகத்திலே திராவிட முன்னேற்ற கழக தலைவர் தளபதி மு.க. ஸ்டாலின் அவர்களுடைய தலைமையில் நல்லாட்சி மலர நாம் இதயபூர்வமாக ஒன்றிணைந்திருக்கிறோம் என்பதை நீங்கள் ஒப்புக்கொண்டிருக்கிறீர்கள். இதயங்களை இணைக்கிற இந்த கருத்தரங்கத்திலே சிறுபான்மை முஸ்லிம் சமுதாய மக்கள் தங்களுடைய இதயங்களிலே அல்லாவை ஏற்றி வைப்பார்கள். அடுத்து அண்ணல் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை போற்றி மனதிலே ஏற்றி வைப்பார்கள். இந்த இரண்டையும் தவிர வேறு ஒருவரை இதயத்திலே ஏற்றுவது என்பது அபூர்வமான காரியம். ஆனால் அந்த அபூர்வமான காரியத்தை தமிழக முஸ்லிம் சமுதாயம் தனது இதயங்களிலே தளபதி மு.க. ஸ்டாலினை ஏற்றி வைத்திருக்கிறது. இதயங்களிலே ஏற்றி வைத்திருக்கிற தளபதியார் அவர்களை அரசு கட்டிலே அமர்த்துகிற வரை இவர்களுடைய பணி ஓயாது, இவர்களுடைய பணி தொடரும். நமது அருமை கிறிஸ்துவ சிறுபான்மை மக்களும் இணைந்து தலைவர் தளபதி அவர்களை, திராவிட முன்னேற்ற கழகத்துடைய தலைவர் அவர்களை, நமது பேரன்புக்குரிய முத்தமிழறிஞர் கலைஞர் அவர்களுடைய அன்பு மகன் அவர்களை, பெரியாரும் பேரறிஞர் அண்ணாவும் காட்டிய வழியிலே சென்று கொண்டிருக்கிற, வெல்லும் வழியிலே சென்று கொண்டிருக்கிற தளபதியார் அவர்களை தமிழகத்துடைய முதல்வராக ஆக்குவதற்கு நாம் முடிவெடுத்திருக்கோம் என்பதை நிரூபிக்கிற கூட்டம்தான் இது. இங்கே பேசிய அருமை நண்பர்கள், திராவிட முன்னேற்ற கழகம் சிறுபான்மை சமுதாயத்துக்கு செய்திருக்கிற நன்மைகளை அடுக்கடுக்காக எடுத்து கூறினார்கள். ஒன்று இரண்டு என்றிருந்தால் அடிக்கடிக்கு சொல்லலாம். ஆனால் அவர்கள் செய்திருக்கிற நன்மைகள் இந்த சமுதாய வரலாற்றிலே பொன்னெழுத்துக்களால் பொறிக்கப்பட வேண்டியவை என்பதை யாரும் மறந்துவிடக்கூடாது. சிறுபான்மை சமுதாயத்துக்கும் திராவிட முன்னேற்ற கழகத்திற்கும் உள்ள உறவு ஏதோ தேர்தல் காலத்திலே ஏற்படக்கூடிய உறவு என்று யாரும் கருதிவிடக்கூடாது. இது கொள்கை ரீதியான உறவு. திராவிட பாரம்பரியத்திலே ஒன்றே குலம் எனவும் ஒருவனே தேவன் எனவும் பிறப்புக்கும் எல்லா உயிருக்கும் எனவும் போற்றுகிற அந்த பாரம்பரிய கொள்கை, திராவிட பாரம்பரிய அந்த கொள்கை, இஸ்லாமிய கொள்கைக்கு உடன்பாடான கொள்கை. இன்னும் ஒருபடி மேலே போய் நான் சொல்ல வேண்டுமானால் அது நீண்ட ஆராய்ச்சிக்கு உரியது. அல்லாஹ் என்று முஸ்லிம்கள் சொல்லக்கூடிய அந்த வார்த்தை கூட, அந்த சொல் கூட தமிழகத்திலிருந்து அரபு நாட்டுக்கு சென்று திரும்ப அரபு நாட்டிலிருந்து தமிழகத்துக்கு திரும்பிய வார்த்தை அல்லாஹ் என்பது ஆராய்ச்சியாளர்கள் செய்திருக்கிற முடிவு. அப்படிப்பட்ட உறவு முஸ்லிம்களுக்கும் திராவிட பாரம்பரியத்துக்கும் உண்டு. அந்த பாரம்பரியத்தை பட்டு போகாமலும் அந்த பாரம்பரியம் கெட்டு போகாமலும் பாதுகாக்கிற ஒரு கடமையை நாம் தொடர்ந்து செய்து கொண்டிருக்கிறோம். இங்கே பேராசிரியர் ஜவஹிருல்லா அவர்கள் காங்கிரஸ் கட்சியின் ஆட்சியின் போது அப்துல் மஜீத் அவர்களை அமைச்சர் பொறுப்புக்கு ஏற்றிய அந்த நற்காரியத்தை செய்தவர் கலைஞர் என்று இங்கு குறிப்பிட்டார்கள். அது அன்று நிகழ்ந்தது. இன்று தமிழக அரசிலே சகோதரி கபில் பேர் என்ன நிலோபர் அவர்கள் இருக்கிறார். தேர்தல் முடிந்தது. ஜெயலலிதா அம்மையார் மந்திரி சபையை அறிவித்து விட்டார். அன்று காலையில் கலைஞர் அவரிடத்திலே நாங்கள் சென்றோம். தமிழகத்திலே அமைச்சரவை அமைக்கப்பட்டிருக்கிறது, அதிலே ஒருவர் கூட முஸ்லிம் சமுதாயத்தைச் சேர்ந்தவர் இல்லாமல் இருக்கிறாரே, இது என்ன நியாயம் என்று நான் கேட்டது கலைஞரிடத்திலே தான். கலைஞர் சொன்னார், இப்பொழுதுதானே அமைச்சரவை உருவாகியிருக்கிறது, என்னை சந்தித்துவிட்டு கீழே போய் பத்திரிகையாளர்கள் நீங்கள் சந்திக்கும் போது கலைஞர் சொன்னதையே சொல்லுங்கள், தமிழகத்திலே உருவாக்கப்பட்டிருக்கிற அமைச்சரவையில் ஒரு முஸ்லிம் சமுதாயத்துக்கு பிரதிநிதித்துவம் கொடுப்பதற்கு இந்த அம்மையாருக்கு மனமில்லையா என்று கலைஞர் கேட்க சொன்னார் என்று சொல்லுங்கள் என்று சொன்னார். அதையே நான் கேட்டேன். கேட்ட அடுத்த 2 மணி நேரத்தில் தமிழகத்திலே நிலோபர் அவர்களை அமைச்சராக்கினார்கள். அதுதான் தமிழகத்திலே இன்று அமைச்சராக இருக்கிறார். ஆக திராவிட முன்னேற்ற கழகம் ஆட்சிக்கு வருகும் போதெல்லாம் சிறுபான்மை மக்களுடைய பிரதிநிதிகளாக அமைச்சராக்குவது பாரம்பரிய பண்பாடு. ஒரு அமைச்சர் அல்ல, இரு அமைச்சரும் சமீபத்தில் ஆக்கியிருக்கிறார். அருமை நண்பர் உபைதுல்லா அவர்களும் மொய்தீன் கான் அவர்களும் சென்ற முறை அமைச்சரவையை அழகுபடுத்தியவர்கள். முதலிலே ஒருவர் தான் இருந்தார். உங்களுடைய காலத்திலே இருவரும் வந்திருக்கிறார்கள். இனி வருங்காலத்திலே இருவர் மூவராக கூட ஆகலாம். அதனை செய்யக்கூடிய தாராள மனப்பான்மை உங்களுக்கு உண்டு. சிறுபான்மை முஸ்லிம் சமுதாயத்தின் சார்பில் எம்பிகள் 4 இடம் கொடுக்க வேண்டும் என்று நான் சொன்னேன். முஸ்லிம் லீகிற்கு என்று நான் சொல்லவில்லை, முஸ்லிம் சமுதாயத்திற்கு என்று நான் சொன்னேன். அசம்பிளி தொகுதியில் குறைந்தது நீங்கள் 15 இடங்களாவது கொடுக்க வேண்டும் என்று வேண்டுகோள் விடுத்தேன். தொகுதிகள் அறிவிக்கப்பட்டது. தளபதி அவர்கள் சொன்னார்கள், நீங்கள் 4 தான் கேட்டீர்கள், 5 கொடுத்தால் வேண்டாம் என்று சொல்வீர்களா என்று கேட்டார். பாண்டிச்சேரி சேர்த்து 5 தொகுதிகளை கொடுத்தார். தமிழகத்தில் 15 தொகுதிகள் வேண்டும் என்று நான் சொன்னேன். ஆனால் அவர் 16 தொகுதிகளை தந்தார். இதுதான் நடந்தது. இதையெல்லாம் ஏன் இங்கே இப்பொழுது குறிப்பேன் என்று சொன்னால், வரக்கூடிய தேர்தலில் இதுபோல் இதைவிட அதிகமாகவே கொடுக்கக்கூடிய தாராள மனம் அவருக்கு இருக்கிறது என்பதை சுட்டிக்காட்டுவதற்குத்தான் இதனை சொன்னேன். ஆக இது நாம் கேட்பது ஒன்றாக இருந்தாலும் அவர்கள் கொடுப்பது பலவாக இருந்திருக்கிறது. அப்படிப்பட்ட தாராள உள்ளத்தை பெற்ற தளபதி அவர்களே, நீங்கள் நீடூழி வாழ வேண்டும் என்று நாங்கள் வாழ்த்துகிறோம். நீங்கள் வாழும் காலமெல்லாம் எங்களுக்கு நற்காலம், எங்களுக்கு பொற்காலம், எங்களுக்கு நல்ல காலம். சிறுபான்மை சமுதாய மக்களுக்கு அது கிடைக்கரிய பேறு பெறக்கூடிய அருமையான காலம் என்று நாங்கள் நம்புகிறோம். அப்படிப்பட்ட நம்பிக்கை உங்களிடத்திலே நாங்கள் வைத்திருக்கிறோம். இந்த தேர்தலிலே நிச்சயமாக தமிழகத்துடைய முதல்வர் தளபதி அவர்களான் என்று சிறுபான்மை சமுதாயத்தைச் சேர்ந்த முஸ்லிம்களும் கிறிஸ்தவர்களும் மட்டுமே சொல்லவில்லை. கடந்த 5-6 மாதமாக உடல்நிலை பாதிக்கப்பட்டு திருச்சி வீட்டிலே இருந்தவன் நான். பல பேர் வந்தார்கள். அரசு அதிகாரிகள், அரசியல் கட்சி தலைவர்கள், மத்திய அரசாங்கத்தை சார்ந்தவர்கள், மாநில அரசாங்கத்தை சேர்ந்தவர்கள், பல்வேறு அரசியல் கட்சிகளை சார்ந்தவர்கள், ஐபி பீப்புள், ஜேர்னலிஸ்ட் என்று பல பலர் வந்தார்கள். பலரையும் சந்திக்கக்கூடிய வாய்ப்பு வந்தது. ஒரு வாயிலிருந்தாவது இந்த தேர்தலில் ஆளுகிற கட்சி மீண்டும் ஆட்சிக்கு வரும் என்று ஒரு வாயிலிருந்து கூட வரவில்லை. ஒரு ஐபி அதிகாரி என்னிடத்திலே ஒரு வாரத்துக்கு முன்பு வந்து சொன்னார், 50-70 தொகுதிகள் உள்ள 5 மாவட்டங்கள் என்னுடைய பொறுப்பு, 15 மாவட்டங்கள் என்னுடைய பொறுப்பு, 70 தொகுதிகள் அந்த தொகுதியில் இருக்கின்றன. அதிலே நாங்கள் கணக்கெடுத்து பார்த்ததில் 7 தொகுதிகளில் தான் ஆளுங்கட்சிக்கு சாதகமாக தெரிகிறது. மீதி எல்லா தொகுதிகளிலும் தளபதி கொடிதான் பறக்கப் போகிறது என்று சொல்லிவிட்டு முஸ்லீம் லீகின் சார்பாக கொஞ்சம் அதிகமாக இடங்களை கேளுங்கள் என்று சொன்னார். இது வடக்கிலிருந்து வரக்கூடியவர்கள் செய்யக்கூடிய சூழ்ச்சியிலே அது ஒன்று. ஆக இப்படி ஏன் இங்கே குறிப்பு என்று சொன்னால், நாட்டில் எல்லா தரப்பு மக்களும் வரக்கூடிய ஆட்சி திராவிட முன்னேற்ற கழகத்தின் ஆட்சி, வரக்கூடிய முதல்வர் தளபதி மு.க. ஸ்டாலின் அவர்கள்தான் முதல்வர் என்று அடித்து சொல்லுகிறார்கள். தமிழக மக்கள் தளபதி அவர்கள் மக்கள் கிராம சபைகளை நடத்தி கொண்டிருக்கிறார். தமிழ்நாட்டுடைய உயிர் துடிப்பு கிராமங்களிலே இருக்கிறது. அந்த உயிர் துடிப்பின் வெளிப்பாடு அவர்கள் செல்லுகிற இடங்களிலெல்லாம் நாம் பார்க்கிறோம். ஆண்களும் பெண்களும் பல்லாயிரக்கணக்கிலே கூடி தளபதியை முதல்வராக முதல்வர் கட்டிலே அமர்த்தி ஆசைப்படுவதற்கு அவர்கள் துடிக்கிறதை அந்த கூட்டத்தின் வாயிலாக நாம் பார்க்கிறோம். தமிழகத்தினுடைய பெரும்பாலான மக்களுடைய உணர்வு அதுவாக இருக்கிறது என்பதில் எந்த சந்தேகம் இல்லை. அப்படிப்பட்ட உணர்வை ஒன்றுபடுத்துகிற, அந்த உணர்வை மேலும் வலிமைப்படுத்துகிற அந்த உணர்வால் வரக்கூடிய தேர்தலில் திராவிட முன்னேற்ற கழக தலைமையிலான கூட்டணிக்கு அனைத்து வாக்குகளும் ஒரு சேர கிடைக்கக்கூடிய அளவுக்கு நாம் பாடுபட சூளுரைக்க வேண்டும். ஒரு முடிவோடு இந்த இடத்திலிருந்து போக வேண்டும் என்று நான் பணிவோடு கேட்டுக்கொள்கிறேன். இந்திய யூனியன் முஸ்லீம் லீகை பொறுத்தவரையில் உங்களோடு நாங்கள் இருக்கிறோம் என்று சொல்வதை விட இங்கே சிறுபான்மை அணி என்று திராவிட முன்னேற்ற கழக சிறுபான்மை அணி என்று இருக்கிறது. பேரறிஞர் அண்ணா காலத்தில் எல்லா கட்சிகளிலும் சிறுபான்மை அணி இருக்கிறது, திராவிட முன்னேற்ற கழகத்திலே ஏன் இல்லை என்று கேட்ட பொழுது பேரறிஞர் சொன்னார், எங்களோடு தான் இந்திய யூனியன் முஸ்லீம் இருக்கிறது என்று சொன்னார். இதை நான் சொன்னபோது என்னை கலைஞர் பித்தன் என்று கூட என்னை கேலி பண்ணினார்கள். திராவிட முன்னேற்ற கழகத்தின் அடிமையாகிவிட்டான் என்று கூட என்னை சொன்னார்கள். ஆனால் உண்மை அது அல்ல. திராவிட முன்னேற்ற கழகத்திற்கும் தமிழ்நாட்டிலே உள்ள முஸ்லிம் சமுதாயத்துக்கும் உள்ள உணர்வுபூர்வமான அந்த தொடர்பும் அன்பும் நேசமும் பாசமும் தான் அதற்கு காரணம். இது கொள்கை அடிப்படையிலே இருக்கக்கூடிய உறவுதான் அதற்கு தலையாய காரணம் என்பதை நாம் மறந்துவிடக்கூடாது. தமிழகத்தினுடைய இன்றைய ஆட்சியாளர்கள் புதிதாக ஒன்று செய்ய வேண்டும் நாம் கேட்கவில்லை. கலைஞர்கள் செய்த சிறுபான்மை மக்களுக்கு செய்த அந்த நன்மைகளையாவது தொடர்ந்திருக்கிறார்களா என்றால் நிச்சயமாக இல்லை. நேற்றைய தினம் வாணியம்பாடியைச் சேர்ந்த மலிக்குல் அஜீஸ், மிகப்பெரிய கவிஞர், உருது அறிஞர், இறந்து போனார். கலைஞர் அவரிடத்திலே நடையாக நடந்து தமிழகத்திலே உருது அகாடமி அமைக்க வேண்டும் என்று தொடர்ந்து போராடி இறுதியில் கலைஞர் அவர்களை அறிவிக்க செய்தவர் அவர்தான். அவர் வாழ்நாள் முழுவதிலும் கலைஞர் அவர்களுக்கு பிறகு இன்றைய ஆட்சியாளத்திலே எத்தனை முறை நடந்தார் என்று சொல்ல முடியாது. அப்படி நடந்து நடந்து கால் தேய்ந்ததே தவிர உருது அகாடமியை கடந்த 11 ஆண்டு காலமாக கிடப்பிலே போட்ட மரியாதைக்கு அரசுதான் இன்று ஆட்சியில் இருக்கிறார்கள். ஒரு உருது மொழி வளர்ச்சிக்காக உருவாக்கப்பட்ட, கலைஞரால் உருவாக்கப்பட்ட அந்த உருது மொழி அகாடமியை கிடப்பிலே போட்டு அதனுடைய லட்சியத்தையே தவிடுபொடியாக்கிய பெருமை ஆளுகிற அரசுக்கு உண்டு. கலைஞர் அவர்கள் நாங்கள் நடத்திய தாம்பர மாநாட்டிலே அறிவித்தார்கள், தமிழகத்திலே உள்ள சிறுபான்மை மக்கள் மட்டுமுள்ள பெரும்பான்மை சமுதாயத்தைச் சேர்ந்தவர்கள் நடத்தக்கூடிய பள்ளிக்கூடங்கள், செல்ஃப் ஃபைனான்ஸ்டு பள்ளிக்கூடங்கள், சுயநிதி பள்ளிக்கூடங்களாக உள்ளவை ஏறத்தாழ 247 இருக்கின்றன. அந்த 247 செல்ஃப் ஃபைனான்ஸ் பள்ளிக்கூடங்களை அத்தனையும் அரசு பள்ளியுடைய எய்டட் பள்ளிகளாக, அரசு உதவி பெறக்கூடிய பள்ளிகளாக மாற்றுவதற்கு அவர் முடிவெடுத்து அதற்கான பட்ஜெட் நிதியையும் அறிவித்தார். ஆனால் இன்று இருக்கக்கூடிய அரசு தமிழகத்திலே சிறுபான்மை சமுதாயம், பெரும்பான்மை சமுதாயம் எல்லாம் சேர்ந்து நடத்தக்கூடிய பள்ளிக்கூடங்கள், சுயநிதி பள்ளிக்கூடங்கள், அரசு நிதியில் நடத்தக்கூடிய பள்ளிக்கூடங்களாக கலைஞர் ஆக்கச் சொல்லி போட்ட உத்தரவை கிடப்பிலே போட்டு மிதித்து வைத்திருக்கிறார். இது இப்படி ஒன்று இரண்டு அல்ல, இப்படி பல கலைஞர் அறிவித்த திட்டங்களை சிறுபான்மை சமுதாயத்துக்கு தந்த அந்த திட்டங்களை எல்லாம் நடைமுறைப்படுத்தாமல் கிடப்பிலே போட்டிருக்கிற ஒரு அரசு தான் இன்று தமிழகத்தில் இருக்கிறது. இப்படி மிகச்சிறந்த அறிவிப்புகளையும் சட்டங்களையும் கொடுத்த கலைஞர் ஆட்சியில் இருந்த அத்தனையும் மீண்டும் உயிர் பெற்று சிறுபான்மை சமுதாய மக்களுக்கு உதவி செய்யக்கூடிய வகையில் அந்த திட்டங்களும் அறிவிப்புகளும் சட்டங்களும் மீண்டும் தளபதியுடைய ஆட்சி காலத்திலே மலர்ந்து எழுந்து நமக்கு நன்மைகள் தரக்கூடிய ஒளிமயமான காலம் விரைவிலே வரும், வரப்போகிறது என்பதிலே எந்த சந்தேகம் கிடையாது. ஆக இன்று மத்தியிலே ஆளக்கூடியவர்கள் பேராசிரியர்கள் சொன்னது மாதிரி கொஞ்சம் நஞ்சம் அல்ல, பாசிச இந்துத்துவ ஆட்சியை நிலைநிறுத்தக்கூடிய முறையில் அவர்களுடைய ஆட்சி தொடர்ந்து நடந்து கொண்டிருக்கிறது. உதாரணத்துக்காக கௌரக்ஷா என்று பசு பாதுகாப்பு என்று சொல்லி இந்தியா முழுவதிலும் 247 பேரை லிஞ்சிங் என்று அவர்களை படுகொலை செய்தார். 247 பேரில் 232 பேர் பல்வேறு மாநிலங்களைச் சேர்ந்த முஸ்லிம்கள் தான். இந்த கௌரக்ஷா தொண்டர்கள் உண்மையில் கௌ ராட்சசா தொண்டர்களாகி ஆகிக்கொண்டிருக்கிறார்கள். இதனை கண்டித்து 1000க்கு மேற்பட்ட அறிவு ஜீவிகள் மத்திய அரசுக்கு கடிதங்கள் எழுதி பிரதமருடைய கவனத்துக்கு கொண்டு போய் கூட எந்த நடவடிக்கையும் எடுக்கப்படவில்லை. அதே போன்று இன்றைய தினத்திலே பாரதிய ஜனதா கட்சி ஆளக்கூடிய மாநில அரசுகளில், குறிப்பாக உத்தரப்பிரதேசம், மத்திய பிரதேசம் போன்ற மாநில அரசுகளில் லவ் ஜிஹாத் என்று அவர்களாக ஒரு கற்பனை செய்து அதன் மூலமாக முஸ்லிம் இளைஞர்கள் இந்து பெண்களை லவ் பண்ணி திருமணம் செய்து அதன் மூலமாக இஸ்லாத்தை பெருக்கி இந்தியாவையே இஸ்லாமிய நாடாக மாற்றப் போகிறார்கள் என்ற பிரச்சாரத்தை தொடர்ந்து செய்து பல அவசர சட்டங்களை பிறப்பித்துக் கொண்டிருக்கிறார். அப்படி அவசர சட்டங்களை பிறப்பித்து அதிலே பாதிக்கப்பட்ட பெண்களையும் ஆண்களையும் ஆரம்பத்திலே கைது செய்தது போய் பிறகு அவர்களுடைய பெற்றோரை கைது செய்தார்கள். பிறகு அவர்களுடைய சொந்தக்காரர்கள், ரிலேட்டிவ்ஸ் எல்லாம் கைது செய்யப்பட்டிருக்கிறார்கள். இப்பொழுது கல்யாணம் செய்து வைத்த காசிமார்களையும் ஜமாத்துடைய தலைவர்களையும் கைது செய்து காராக்கிரகத்திலே அடைக்கக்கூடிய ஒரு கொடுமையை இன்று பாரதிய ஜனதா கட்சியை ஆட்சி நடத்தக்கூடிய மாநிலங்களிலே நடந்து கொண்டிருக்கிறது. இது மட்டுமல்ல, இந்த லவ் ஜிஹாத் யார் யார் முஸ்லிம்கள் செய்தால் அப்படி செய்யக்கூடியவர்களுக்கு பாடை கட்டுவோம் என்று உத்தரப்பிரதேச முதல்வர் சொல்லுகிறார். இப்படி யாராவது லவ் ஜிஹாத் பண்ணி ஒரு இந்து பெண்ணை காதலித்து யாராவது முஸ்லிம் திருமணம் செய்ய முயற்சி செய்வானேயானால் அவனுக்கு ராம் நாம் சத் என்று அந்த சுலோகத்தை சொல்லி அவனை பாடை கட்டி குழியிலே கொண்டு தள்ளுவோம் என்று ஆவேசமாக பேசுவது மட்டுமல்ல, சென்ற ஆண்டு 2 மாதம் ஃப்ரண்ட்லைன் பத்திரிகையில் ஒரு செய்தியை படித்து யாரும் திடுக்கிடுவார்கள். இதே மத்திய உத்தரப்பிரதேசத்துடைய முதல்வர் லவ் ஜிஹாதிலே திருமணம் செய்து அப்படி முஸ்லிம்கள் நடந்து கொண்டால் முஸ்லிம் பெண்கள் இறந்து போய் அடக்கம் செய்யப்பட்ட பிறகு 100 பிணங்களையாவது தோண்டி அவர்களை பப்ளிக்காக கற்பழிக்க வேண்டும் என்று ஒரு யோகி, ஒரு சன்னியாசி, ஒரு முதல்வர் பேசக்கூடிய கொடுமை இந்த நாட்டில் நடந்து கொண்டிருக்கிறது. இப்படிப்பட்ட இந்த கொடுமையான இந்த பாசிச ஆட்சி மத்தியிலே உள்ள மாநிலங்களிலும் தொடர்ந்து நீடிக்கிறது. அத்தகைய கொடுமையான ஆட்சியை தமிழகத்திலும் கொண்டு வர வேண்டும் என்று துடிப்போடு பல சூதுகளும் சதிகளும் நடக்கிறது. இன்றைய தினம் டைம்ஸ் ஆஃப் இந்தியா பத்திரிகையில் வந்த செய்தி என்ன செய்தி என்றால், இந்தியாவிலிருந்து வெளிநாட்டுக்கு மாமிச ஏற்றுமதி, மட்டன் ஏற்றுமதி செய்கிறார்கள். அப்படி செய்யக்கூடிய மட்டனிலே ஹலால் மட்டன் என்று சான்றிதழ் கொடுத்து ஏற்றுகிறார். இன்று முதல் ஹலால் மட்டன் என்று சான்றிதழ் கொடுக்க முடியாது. ஹலால் என்கிற வார்த்தையை எடுத்து விடுங்கள். இதிலிருந்து ஏன் எடுத்து விடுங்கள் என்று காரணம் கேட்ட பொழுது, இந்துத்துவ அமைப்புகளும் சீக்கிய அமைப்புகளும் இதற்கு மிகப்பெரிய எதிர்ப்பை தெரிவித்து, எப்படி நீங்கள் ஹலால் மட்டன் என்று போட போச்சு, சரிய சட்டப்படி ஆடு மாடு கோழி ஒட்டகங்களை அறுத்து அது ஹலால் என்று அவர்கள் சொல்லி இஸ்லாமிய முறைப்படி அறுத்ததை நாங்கள் எப்படி உண்ண முடியும் என்று அவர்கள் எதிர்ப்பு தெரிவித்ததாகவும் கண்டனம் செய்ததாகவும் அவர்கள் புகார்கள் கொடுத்ததாகவும் சொல்லி மத்திய அரசுடைய வர்த்தகத்துறை இன்று அதை காலி செய்திருக்கிறது. இப்படி ஒன்று இரண்டு அல்ல, நூற்றுக்கணக்கில் தொடர்ந்து நடந்து கொண்டிருக்கிறது. இந்த கொடுமைகளில் இருந்து மத்திய ஆட்சியை விடுவிக்கவும், அந்த மத்திய ஆட்சியுடைய கொடுமை தமிழகத்திற்கு வந்து விடாமல் பாதுகாக்கவும் நாம் எடுக்க வேண்டிய ஒரே முடிவு 2021ஆம் ஆண்டு நடக்க.